வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரியில் ஏஎஃப்டி பஞ்சாலை மூடப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை வழங்கப்படாமல் உள்ள போனஸ், நிலுவை சம்பளம் உள்ளிட்ட இதர சலுகைகளை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி தொழிலாளர்கள் பஞ்சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல்காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளுடன் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பணி நிரந்தரம், ஏழாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் தொகையை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் அரசு நிறைவேற்றப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஒருநாள் பணியை புறக்கணித்து நூதன முறையில் அல்வா கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Rotary Club of Pondicherry Beach Town சார்பாக இன்று காராமணிக்குப்பம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தில் heart line two point zero முகாம் மிக விமர்சையாக புதுச்சேரி முதல்வர் திரு என் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், ஏறுகுலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு வலியுறுத்தி பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஏஎஃப்டி பஞ்சாலை மூடப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை வழங்கப்படாமல் உள்ள போனஸ், நிலுவை சம்பளம் உள்ளிட்ட இதர சலுகைகளை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி தொழிலாளர்கள் பஞ்சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் ஏஎஃப்டி பஞ்சாலையை மூடுவதற்கு முன்பு தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய அனைத்து நிலுவைத் தொகைகளையும் வழங்க வேண்டும் என்று தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். ஆனால் தொழிலாளர்களின் கோரிக்கையை நிராகரித்த அரசு பஞ்சாலையை கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் மூடியது. பஞ்சாலை மூடப்பட்ட ஐந்து ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் இன்னும் தொழிலாளர்களுக்கு வரவேண்டிய போனஸ், சம்பளம் உள்ளிட்ட இதர நிலுவைத் தொகைகளை வழங்கப்படவில்லை. மேலும் நிலுவைத் தொகைகளை வழங்கிட வேண்டும் என வலியுறுத்த கடந்த மூன்று வருடமாக தொழிலாளர்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இதை கண்டு கொள்ளவில்லை. இந்த நிலையில் பஞ்சாலையில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய போனஸ், சம்பளம் மற்றும் இருதர நிலுவைத் தொகைகளை உடனடியாக வழங்கிட வேண்டுமென வலியுறுத்தி தொழிலாளர்கள் இன்று பஞ்சாலை நுழைவாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பஞ்சாலை தொழிற்சங்க தலைவர் பாலச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல்காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளுடன் கொண்டாடப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல்காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி சார்பாக பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த செயலாளர் திரு எஸ் எம் ஏ கருணாநிதி அவர்களின் ஏற்பாட்டின் பேரில் காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி கருவடிக்குப்பம் பஸ் நிறுத்தம் பகுதியில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் உணவு வழங்கியும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் முன்னாள் அமைச்சர் திரு M O H F Shahjahan அவர்கள் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினருமான திரு வி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் திரு வி நாராயணசாமி, சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவர் திரு வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் திரு கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா Thiru R K R Anandakumar, முன்னாள் துணை சபாநாயகர் திரு எம் என் ஆர் பாலன், முன்னாள் வாரியத் தலைவர் திரு கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மாநில, மாவட்ட, வட்டார அனைத்து பிரிவுகளின் தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரி உப்பளம் தொகுதி வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டிய பகுதிகளில் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் தொடக்கி வைத்த நிலையில் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அப்பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வாய்க்கால் பணிக்காக ஒதுக்கிய நிதியில் மீதம் மிச்சமாகும் நிதியை திப்புராயர்பேட்டை பகுதியில் பூமிக்கு அடியில் புதையுண்ட மின்சார பைப்லைன் அமைப்பதற்கான சாலைகளில் பள்ளம் தோண்டியதால் சாலைகள் சமநிலையில் இல்லாததை கண்ட சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் மேடு பள்ளமாக உள்ள அனைத்து சாலைகளையும் சமநிலைப்படுத்தி சீர் செய்வதற்கு மீதமுள்ள நிதியினை பயன்படுத்த வேண்டும் என்று நகராட்சி துணை செயற்பொறியாளர் யுவராஜ் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார். திப்புராயர்பேட்டை பகுதியில் ஒரு தெருவிற்கு அடுத்த தெருவிற்கும் பாதை செல்லும் வழியையும் சீரமைத்து தரும்படி கேட்டுக்கொண்டார். மேலும் தேர் செல்வதற்காக வாய்க்கால் கற்கள் வெட்டப்பட்டது, அதையும் சீர் செய்து தாருங்கள் என்று அதிகாரிகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் கேட்டுக்கொண்டார். அவருடன் திமுக தொகுதி செயலர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜ் நிசார், கிளை செயலாளர்கள் இருதயராஜ், சந்திரன் என்ற சந்துரு, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர் உடனிருந்தார்கள்.
பணி நிரந்தரம் ஏழாவது ஊதியக் குழுவின் அடிப்படையில் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் தொகையை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் அரசு நிறைவேற்றப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஒருநாள் பணியை புறக்கணித்து நூதன முறையில் அல்வா கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்தில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்குதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலை பராமரிப்பு, தூய்மை பணி, வரி வசூல் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்த ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைப்படி நிலுவையில் உள்ள முப்பத்தி மூன்று மாதங்களுக்கான தொகையை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஓய்வூதியம் மற்றும் நிலுவைத் தொகைகளை வழங்கிட வேண்டும். நீண்ட காலமாக பணியாற்றி வரும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உள்ளாட்சித்துறை தலைமை அலுவலகம் முன்பு ஒருநாள் விடுப்பெடுத்து அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் அரசுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். Rotary Club of Pondicherry Beach Town சார்பாக இன்று காராமணிக்குப்பம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தில் heart line two point zero முகாம் மிக விமர்சையாக புதுச்சேரி முதல்வர் திரு என் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. Rotary Club of Pondicherry Beach Town சார்பாக இன்று காராமணிக்குப்பம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தில் heart line two point zero முகாமை மிக விமர்சையாக புதுச்சேரி முதல்வர் திரு என் ரங்கசாமி அவர்கள் துவக்கி வைத்தார். கடந்த மூன்று வாரங்களாக நடைபெற்ற இந்த முகாமில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் இருந்து ஐம்பத்தோரு பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டு சென்னை முக்தி ட்ரஸ்ட் மூலமாக பரிசீலனை செய்யப்பட்டு நாற்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு செயற்கை கால்கள் மற்றும் ஏழு பயனாளிகளுக்கு செயற்கை கை பொருத்தப்பட்டது. இவ்விழாவில் கதிர்காமம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ திரு K S P Ramesh, Uzhavarkarai ஆணையர் திரு சுரேஷ்ராஜ் மற்றும் Rotary Beach Town presidency Rotarian Vinod Sharma, இத்திட்டத்தின் ஆலோசகர் ரொட்டேரியன் புருஷோத்தமன் மற்றும் திட்டத்தின் செயல் தலைவர் ரொட்டேரியன் தேவராஜன், செயலாளர் Rotarian Prakash, Rotarian Om Prakash, Rotarian Juhar Patel கலந்து கொண்டனர். இந்த முகாமின் மூலம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பிலான செயற்கை கை மற்றும் கால் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், ஏறுகுலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு வலியுறுத்தி பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், ஏறுகுலா, குருமன்ஸ் மலக்குறவன் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசை வலியுறுத்தி கடந்த நாற்பத்தி நான்கு ஆண்டுகளாக பழங்குடியின மக்கள் போராடி வருகின்றனர். ஒவ்வொரு முறையும் கோப்பு மத்திய அரசுக்கு அனுப்பப்படுவதாக புதுச்சேரி அரசு கூறி வருகிறது. இந்த நிலையில் இன்று சுதேசி பஞ்சாலை அருகே பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார், மலக்குறவன் நல்வாழ்வு சங்க தலைவர் செல்வராஜ், பழங்குடியினர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் ஏகாம்பரம் மற்றும் பல்வேறு சமூக நல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பூர்வ குடிகளாக இருக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கன், ஏறுகுலா, குருமன்ஸ் ஆகிய பழங்குடியின மக்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் உடனடியாக சேர்க்க வேண்டுமென வலியுறுத்தி அனைவரும் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். போராட்டத்திற்கு பிறகும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சட்டமன்ற பொதுத் தேர்தலை புறக்கணித்து போவதாக தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீன ஈரான் மக்கள் மீது குண்டுகள் வீசும் இஸ்ரேல் அரசை கண்டித்து ஜனநாயக உரிமைகள் மற்றும் மத சார்பின்மை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாலஸ்தீன ஈரான் மக்கள் மீது குண்டுகள் வீசும் இஸ்ரேல் அரசை கண்டித்து ஜனநாயக உரிமைகள் மற்றும் மதசார்பின்மை பாதுகாப்பு இயக்கம் சார்பில் அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர் ரத்தினம் தலைமை உரையாற்றினார். பேராசிரியர் இளங்கோ கண்டன உரையாற்றினார். மற்றும் வழக்கறிஞர் லெனின் துரை, சிவக்குமார், ஏஐடியூசி மேகராஜ், சண்முகம், கவிஞர் தமிழ்ஒளி வட்டம் சாரதி, அகில இந்திய ஜனநாயக மாணவர் சங்கம் மாநில குழு உறுப்பினர் அருள் சஹாராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவரின் வீடு அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளதாக எழுந்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பூர்வீகமாக கொண்டு பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர் திமர் சில்வா. இவர் தற்போது பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகிறார். இவரது குடும்பத்திற்கு சொந்தமான வீடு ஒயிட் டவுன் பெல்கோம் வீதியில் உள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சுமார் ஐம்பது கோடி மதிப்பிலான இந்த வீட்டை ஒருவர் போலி பத்திரம் தயார் செய்து அபகரித்ததாக புகார் எழுந்துள்ளது. நேற்று ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த வீட்டை இடிக்க முயன்ற போது திமர் சில்வாவின் நண்பரும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருமான காந்திராஜ் அதை தடுத்து நிறுத்தி பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இது தொடர்பாக செய்தியாளரிடம் பேசிய அவர், சுமார் ஐம்பது கோடி மதிப்புள்ள இந்த வீட்டை அபகரிக்க போலி பத்திரம் தயார் செய்யப்பட்டுள்ளது என்றும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களின் சொத்துக்களுக்கு புதுச்சேரி மாநிலத்தில் பாதுகாப்பு இல்லை என குற்றம் சாட்டினார். வீடு அபகரிப்பு கும்பலுக்கு ஆதரவாக காவல்துறை செயல்படுவதாக குற்றம் சாட்டிய அவர், இதே நிலை தொடர்ந்தால் புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்களை ஒன்று திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரியில் ஏஎஃப்டி பஞ்சாலை மூடப்பட்டு ஐந்து ஆண்டுகள் ஆகியும் இதுவரை வழங்கப்படாமல் உள்ள போனஸ், நிலுவை சம்பளம் உள்ளிட்ட இதர சலுகைகளை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி தொழிலாளர்கள் பஞ்சாலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு ராகுல்காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் நிகழ்ச்சி பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளுடன் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் தொகுதி வம்பாக்கீரப்பாளையம் சுடுகாட்டை ஒட்டியுள்ள பகுதிகளில் வாய்க்கால் அமைக்கும் பணியினை திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பணி நிரந்தரம் ஏழாவது ஊதியக்குழுவின் அடிப்படையில் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும், பழைய பென்ஷன் தொகையை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் அரசு நிறைவேற்றப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோர் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஒரு நாள் பணியை புறக்கணித்து நூதன முறையில் அல்வா கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Rotary Club of Pondicherry Beach Town சார்பாக இன்று காராமணிக்குப்பம் ஸ்ரீ சுந்தர விநாயகர் சிவசுப்பிரமணிய தேவஸ்தானத்தில் heart line two point zero முகாம் மிக விமர்சையாக புதுச்சேரி முதல்வர் திரு என் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரியில் பூர்வீகமாக வசிக்கும் மலக்குறவன், காட்டு நாயக்கர், ஏறுகுலா, குருமன்ஸ் ஆகிய மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க மத்திய அரசு வலியுறுத்தி பழங்குடியினர் வேட்டையாடும் கருவிகளுடன் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.